கதை பெண்ணின் கதை, ஒரு பெண்ணின் கதை.
வஞ்சனை இல்லாம சாப்பிடுங்க, சரியா?
நீங்க போங்க. குளிச்சுட்டு இருக்காளா இந்த நேரத்துலயா?
வாங்க மாமா. மாமா சாமி கும்பிட்டு வந்துடுறேன், அப்புறம் சாப்பாடு போடுறேன்.
ஆ சரி. போனா நின்னா சாமி கும்பிட்டு வந்துடுவேன், சாப்பாடு போடுறேன்னா. சிச்சோ, அந்த சோப்பா நான் இருந்திருக்க கூடாதா? எல்லாத்துக்கும் ஒரு கொடுப்பனை வேணும்.
எங்க ரெண்டு மூணு நாள் ஆளையே காணோம்.
ஆட அதையும் கேட்குற அபிராமி, என் புருஷன் இருக்காரே, வேலைக்கும் போகாம எங்கேயும் போகாம ரெண்டு மூணு நாளா இந்த பக்கம் அந்த பக்கம் நகர விடாம ஒரே ரோதனையா போச்சு.
உன் புருஷன் ரெண்டு நாளா குடிக்காம வீட்டுல இருக்கார்ல, அதுக்கே நீ சந்தோஷப்பட்டுக்கணும். ஒரேடியா அழுத்துக்கிறான்.
என்னது, ரெண்டு நாளா குடிக்காம இருக்காரா? ஆச்சரியமா இருக்கு.
என் வீட்டுக்காரர் தான் குடிக்காம இருந்தாரு, இதுல என்ன ஆச்சரியப்பட வேண்டியிருக்கு?
குடிச்சாலும் கஷ்டப்படுறீங்க, குடிக்காம இருந்தாலும் கஷ்டப்படுறீங்க. உங்களை புரிஞ்சுக்கவே முடியல.
அபிராமி, ரெண்டு நாள் என்ன சாராய கடைக்காரன் ஊருக்குள்ள வராத வரைக்கும் குடிக்காம இருப்பாங்க, மறுபடியும் ஊருக்குள்ள வந்துட்டா?
ஆட பழைய குருடி கதவை திறடி, அந்த கதை தான்.
அப்படியா? சாராய கடைக்காரன் ஊர்ல இல்லையா? ஏதாவது போலீஸ்ல மாட்டிக்கிட்டானா என்ன?
அவனுக்கு இருக்கிற ஆள் பலத்துக்கு அவன் எங்க போலீஸ்ல மாட்ட போறான்?
இல்ல அபிராமி, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சின்ன மருமக சாருலதாவை அடிச்சு கொடுமைப்படுத்தினாங்கல்ல.
ஆமா, நம்ம கூட தங்கவேல் அண்ணன்ட்ட போய் சொன்னோம்ல.
அதுக்கு என்ன இப்போ?
அன்னைக்கு அவ ரூமை திறந்து வச்சுட்டு பாத்ரூம்ல இருந்து சமையல் அறை வரைக்கும் பூட்டிட்டு எங்க போனாரு தெரியல குடும்பத்தோட.
ஏன்?
ஏன்னா பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஆத்தா விட்டு கிளம்பிடுவானுதான்.
அப்புறம் வேற என்ன ஆச்சா?
அவ யாரு? கன்னியாகுமரிக்காரியா கொக்கா. நீயாச்சு நானாச்சு பாத்திரம் சொல்லிட்டு பூட்டின ரூம்குள்ளேயே மூணு நாளா ஒண்டி கட்டையா கடந்துட்டு இருக்கா.
அதுவும் அண்ணா ஆகாரம் இல்லாம.
கேட்கவே பரிதாபமா தான் இருக்கு. போய் பார்க்கலான்னு மனசு சொல்லுது. பின்னாடி அவன் சண்டைக்கு வந்துருவானோன்னு பயமா இருக்கே.
ச்சே, இப்படிப்பட்ட அநியாயம் நம்ம ஊர்ல நமக்கு தெரிஞ்சு நடக்குதா? இதெல்லாம் பார்த்து நம்ம சும்மா இருக்கிறதா?
ஆமா, ஒரு புடி சோறு கொண்டு கொடுக்கலான்னு மனசு சொல்லுது. அவனுக்கு தெரிஞ்சா?
இல்ல, இத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம்னு பாரதியார் பாடினதை நம்ம இவ்வளவு சீக்கிரமா மறந்துடுவோம்.
சாதாரண வாயில்லாத ஜீவன்னு சொல்ற நாய் பூனை கூட நம்ம ஒரு நாள் வீட்டுல விட்டுட்டு போனோம்னா ஐயோ அது சோறு இல்லாம கஷ்டப்படுமேன்னு தோணும். ஆனா அவங்க எப்படிதான் இந்த பொண்ணை இப்படி மனசாட்சியே இல்லாம விட்டுட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. இதை கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை மாமா.
மூணு நாளா தன்னந்தனியா சோறு தண்ணி இல்லாம இருக்கலாம் அந்த பொண்ணு.
ஆமா மாமா.
மனுஷனோட இயற்கையான தேவைகளை கூட செய்ய முடியாம அடிப்படை வசதி இல்லாம மூணு நாளா, ச்சே, கேட்கவே கஷ்டமா இருக்கு.
அந்த சாராயக்காரன் என்ன பெரிய சூரனா? இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பொண்ணை போய் பார்க்கவே பயப்படுறாங்க. ஒருவேளை சோறு கொடுக்கவே தயங்குறாங்க. மாமா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு முறை பக்கத்து வீட்டுக்காரன் பூனையை வீட்டுல வச்சு பூட்டிட்டு போயிட்டான். அந்த பூனை கூட பசி பொறுக்காம கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதை உங்களால கேட்க முடியாம பூட்டை உடைச்சி அந்த பூனைக்கு சோறு போட்டீங்களே. வாயில்லாத ஜீவனை விட அந்த பொண்ணு கேவலமா போயிட்டாளா?
அபிராமி, தங்கம்.
சொல்லுங்கப்பா.
நீ அபிராமியை கூட்டிக்கிட்டு போய் அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு வந்து சாப்பாடு போடு.
அப்பா,
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனின் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம்னு சொன்ன வரிகளை தமிழன் இன்னும் மறக்கலடா. பசியா இருக்கிற அந்த பொண்ணுக்கு நாம சோறு போடுறதுனால நமக்கு என்ன துன்பம் வந்தாலும் சரி, அதை தாங்கிக்க நாம தயாரா இருப்போம். புறப்படு.
ம் பாரு, வீடு கதவெல்லாம் திறந்து அப்படி அப்படியே கிடக்கு பார்.
சரி சாரங்க, உன் பொண்டாட்டி கிளம்பி பாடுறான்.
ஆ அப்பா ரூம்ல இல்லப்பா, போயிட்டா போல இருக்கு.
நான் சொல்லலை, நான் போட்ட திட்டப்படி அவள் அவங்க அப்பா வீட்டுக்கு ஓடிட்டு போடா.
பின்ன எத்தனை நாளைக்கு அண்ணன் தண்ணி இல்லாம இந்த வீட்டுல வெட்டு வெட்டுன்னு தனியா உட்காந்துருக்க முடியும்? அதான் ஓடிட்டா. அவள்கிட்ட வைராக்கியம் என்னாச்சு பாத்தீங்களா?
அம்மா பண்ணது ரொம்ப அநியாயமா.
என்னடா அநியாயம்?
பின்ன பாத்ரூம் சமையல் எல்லாம் பூட்டிட்டு போயிட்டா யாரால தாங்க முடியும்? அதை தாக்கு பிடிக்காம ஓடி போயிட்டா.
அது சரி, அவள் ஓடிட்டா, இனிமேல் திரும்ப வரமாட்டான்னுச்சு சந்தோஷப்படாதீங்க. அவள் வேதாள மாதிரி திருப்பி வந்தாலும் வந்துடுவாப்பா.
ஆமா, அவ நகை அவளுக்கே தெரியாம நாம பீரோ வந்து எடுத்தது அவளுக்கு தெரியுன்றீங்க.
தெரிஞ்சா என்னடா, ஆயிரம் ஆயிரம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கோம். தானிக்கு தினி சரியா போச்சுன்னு சொல்லிட வேண்டியதுதான்.
சரி சரி, உள்ளே போடு, காலைல பேசிக்கோ. ரஜிதா, இந்த சட்டை கொண்டு உள்ளே வச்சுட்டு தலையை அடிச்சோம்மா.
ம் கொடுங்க.
ஏங்க, நேரா அவ அவ வீட்டுக்கு போயிருந்தா இந்நேரம் அவங்க மனசாலெல்லாம் கூட்டிங்க வந்திருக்க மாட்டா?
யாரு அவங்க ஆயப்பண்ண சொல்றியாக்க? கல்யாணத்துக்கு பேசுன நகையெல்லாம் மிச்சம் மீதி தான் போட்டாங்க பாரு. எந்த முறையை வச்சு இங்க வருவாங்க?
ஒரு வாரம் பத்து நாள் பார்ப்போம், இல்லைன்னா ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு டைவர்ஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி கொடுக்க வேண்டியதுதான்.
இந்த பொண்ணு எத்தனை மாசம் வாழ விடுவீங்க?
பாத்தீங்களா அவன் திமிர் பேச்ச?
நாமளா கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் பாத்தியா, அதான் பேசுறாரு.
அந்நியாட்ட பொண்ணு வேணும் தேடி கட்டிக்கிட்டார்ல.
இதே அந்த அண்ணியும் இந்த அளவுக்கு உங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலனா அவங்களுக்கு இதே கதி தான்.
என்னடா ஏண்டா என் வீட்டு உப்பை தின்னுட்டு அவளை எதிரி வீட்டை பார்த்த போய் வச்சுருக்கோண்டா. முதலாளி என்னடா முதலாளி, முதலாளிக்கு விசுவாசமா இருக்கிறவன் அப்பதானே வாழ்க்கையில உருப்படுவான். உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த உடம்புல ஓடுறது முதலாளியோட உப்பு நினைக்கொண்டா.
முதலாளி ஒரு வார்த்தை சொல்லுங்க, யார கூறு போட்டு வரணுமா கூறு போட்டு வரேன், யார் தலையை சீவி கொண்டு வந்து உங்க காலில் வைக்க சொல்லுங்க, வைக்கிறேன் முதலாளி. சொல்லுங்க முதலாளி.
போடா
முதலாளி முதலாளி,
ஓ கேட்டியா ரஞ்சிதம், அவ ராத்திரி பூரா எங்கேயோ போயிட்டான்னு நினைச்சிருந்தால, அவ எங்கேயும் போலடி, நம்ம எதிரி தங்கவேல் வீட்டுக்கு போயிருக்காடி.
அவ எப்படி அங்க போனா? அவ என்ன என் பையன் சாரங்கனுக்கு பொண்டாட்டியா இல்ல தங்கவேலுக்கு பொண்டாட்டியா?
அவளுக்கு எவ்வளவு நெஞ்சு தந்தா நம்ம எதிரி வீட்டுல போய் தஞ்சம் முடிஞ்சிருப்பா.
அவளை விடுறா. இந்த தங்கவேல் பையனுக்கு என்ன திமிரு இருந்தா இந்த வீட்டு மருமகன் தெரிஞ்சும் இந்த சக்கரபாணியோட மருமகன் தெரிஞ்சும் அவளை வீட்டுல சேர்த்து வச்சிருப்பான்.
இல்லப்பா, இது இப்படியே விட்டோம்னா இந்த ஊரே நம்மளை கேவலமா பேசும். அப்புறம் நம்ம இந்த ஊருக்குள்ள தலை காட்ட முடியாது.
டேய், அவனே அவங்க அப்பனே வரும்போது அவர் போய் பார்த்துட்டு இருடா.
இல்லப்பா வேண்டாம்ப்பா, அது விவேகம் இல்ல. எப்படி உங்களை பஞ்சாயத்துல நிக்க வச்சு நாலு பேர் எதிர்க்க மன்னிப்பு கேட்க வச்சானோ அதே மாதிரி அவனை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்.
ஆமாண்டா சாரங்கா, நான் வெட்ட வெட்ட அவன் துளுக்குறான்டா. அவன் பொண்டாட்டி என் சாராய வியாபாரத்தை கெடுத்தா. அவன் கட்ட அந்த ஹாஸ்பிட்டலை தடுத்து நிறுத்தணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். கடைசியில் நான் தான் தோத்து போய் அவமானப்பட்டேன்டா. அதுவும் அவன் மன்னிச்சு விடுற அளவுக்கு தலை குனிஞ்சு நின்ன. நீ சொல்றதான் சரி, அவனை பஞ்சாயத்துல பழி வாங்கணும்னா நீ தான் உதவி பண்ணணும்.
அவங்கிட்ட என்னங்க கேட்டுக்கிட்டு? ஒரு அப்பனுக்கு ஏற்பட்ட அவமானம் மகனுக்கு ஏற்பட்ட மாதிரி இல்லையா?
அப்பா சொல்லுங்கப்பா, நான் என்ன செய்யணும்?
தங்க வேலை பழி வாங்க போடுற திட்டத்துல ஒருவேளை உனக்கும் கெட்ட பேர் வரலாம், உன் பொண்டாட்டியும் கெட்ட பேர் வரலாம். சரியா?
அப்பா நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அவனுடைய தலைகுனிவுல நம்முடைய குடும்பம் தலை நிமிரும்னா நான் எதுக்கும் தயார். இது சத்தியம்.
அம்மா, எங்கள் ஊருக்கு வந்து பத்து பதினஞ்சு நாள் தங்கியிருந்து உங்கள் பணத்தை செலவு பண்ணி எங்களுக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் நல்லது செய்திருக்கீங்க.
அது மட்டுமா, சுத்தமாக இல்லாத பிள்ளைங்களெல்லாம் நல்லா சுத்தமாக குளிக்க கற்றுக் கொடுத்தீங்க.
இந்த ஊருக்கு நீங்கள் வராமல் போயிருந்தா எங்களுக்கு சுத்தம்னா என்னன்னு தெரியாமல் போயிருக்குமா.
காலையில் ஒழுங்காக குளிக்கணும், சுத்தமாக ட்ரெஸ் போடணும், அப்படி கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான்க்கா.
போதும் போதும், என்ன புகழ்ந்ததெல்லாம் போதும். நீங்கள் புகழ்ற கையோட நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் நீங்கள் மறந்துட போறீங்க.
அது எப்படிக்கா மறப்போம்?
நான் மட்டும் உங்களை மறந்துடுவேனா? மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக உங்களை எல்லாம் பார்ப்பேன். இப்போ இருக்கிற மாதிரியே சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் எப்போ இருக்கணும், என்ன மறந்துடக்கூடாது.
நிச்சயமா மறக்க மாட்டேங்க்கா.
இத்தனை நாளாக எங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒருத்தராக பழகுனீங்கம்மா. இப்போ எங்களெல்லாம் விட்டுட்டு போகும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்மா.
உண்மைதான், ஏற்றத்தாழ்வு பார்க்காம மனசு ஒத்து போச்சுன்னா பிரியும் போது வேதனையாக தான் இருக்கும். இவ்வளோ நாளாக நான் மட்டும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை, என் கூட டாக்டர்ஸ் நர்சஸ் எல்லாரும் சேர்ந்து தான் ஹெல்ப் பண்ணாங்க. அதனால உங்கள் சார்பில் நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
Morning Sumathi.
Good morning மோகன் சார்.
மேடம், இந்த பசங்கெல்லாம் உங்க கூட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ அப்படியா? எடுத்துக்கலாமே.
அவங்க கூட மட்டும் இல்லைங்க, எல்லாரும் கூட எடுக்கணும்.
ம் எடுத்துக்கலாம். இப்படியே எடுத்துருங்களேன். மோகன் டாக்டர் இங்கே வந்துருங்களேன். சம்பத் நீங்களும் வாங்க.
எல்லாரும் வந்துட்டா யார் போட்டோ எடுக்கிறது?
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
ம் கிட்ட இல்லைங்க எல்லாம்.
கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
ம் சம்பத் நீங்கள் வாங்க. டாக்டர் மோகன் நீங்கள் எடுங்களேன்.
உள்ள வாப்பா.
Thank you.
Good morning Sumathi, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
I am sorry Sumathi, அன்னைக்கு நான் உங்ககிட்ட தப்பாக பேசினதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
பொதுவாக நான் கெட்ட விஷயங்களை உடனுக்குடனே மறந்துடுவேன். மல்லிகா,
சுமதி.
மல்லிகா.
ஹலோ, எப்போ வந்தீங்க?
ஹலோ.
அம்மா அம்மா, நான் சொல்லுவேன்ல சுமதி சுமதின்னு அடிக்கடி, அது இவங்க தாம்மா.
சுமதி சுமதினா
அம்மா சுமதி யார் தெரியுமா? நம்ம டாக்டர் சுதாகர் இல்ல, அவருடைய தங்கச்சிம்மா. என்ன அப்படி பாக்குறீங்க? என்னடா கல்லு மாதிரி ஆடாம அசையாம அம்மா படுத்துட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட போய் கத்தி கத்தி பேசுறேன்னு பாக்குறீங்களா? உலகத்துல எல்லாரும் அவங்க அவங்க அம்மாவை தெய்வம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே எனக்கும் எங்க அம்மா தாங்க தெய்வம்.
உண்மையிலேயே நீங்க கிரேட் தாங்க. உள்ளுக்குள்ள மெழுகுவத்தியா உருகிக்கிட்டு எப்படிங்க உங்களால ஒரு சக்கரவர்த்தியா வெளில வர முடியுது?
உண்மைதாங்க. இந்த மெழுகு உருகி உருகி இறுகி போயிடுச்சு. இனிமே இருக ஒண்ணுமே இல்லை. அந்த அளவு கஷ்டப்பட்டேன். ச்சே, நான் ஒரு மடையன். அம்மாவை பார்க்க நீங்க வந்திருக்கீங்க, உங்களை வச்சுட்டு சம்மந்தம் இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்கேன். இருங்க வர்றேன். அம்மா வரமா.
ஐயோ, எங்க போயிட்டாரு? நான் வேற சீக்கிரம் போகணும்.
என்ன கூல்ட்ரிங்க்ஸா? யாருக்கு, சுமதிக்கா இல்லை கூட வராள அவளுக்கா? என்ன மறைக்கிற? உனக்கு இந்த மொடவன் கொம்புத்து எனக்கு ஆசைப்பட்ட கதை தெரியுமா? இல்லை உனக்கு தெரிஞ்சிருக்காது, பாவம் நீ சின்ன பையன். உனக்கு ஸ்கூல் லெவல்லே ஒரு கதை சொல்கிறேன். இந்த நரி திராட்சை பழத்து மேலே ஆசைப்பட்டுச்சான். எட்டி எட்டி பாஞ்சு தான் கிடைக்கல. அப்புறம் என்ன பண்ணிச்சான், சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு ஏமாந்துருச்சான். அந்த மாதிரி தான் ஏமாற போற நீயும்.
தபார், அன்னைக்கே நீ சுமதியை பத்தி தப்பா பேசின. அன்னைக்கு உன்னை விட்டுட்டேன். ஏன் தெரியுமா? எனக்கும் உனக்கும் நடக்கிற பிரச்சனையில டாக்டர் சுதாகருடைய பேர் கிடக்கூடாதுன்னு தான். எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. Mind it.
நீ என்ன டாக்டர் சுதாகர் மானத்தை காப்பாற்ற வந்த ஆபத் பாந்தவனா?
ஏய், இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது.
டேய் டேய், யார் மேல கை
சே, கையெடு.
சம்பத்,
ராஸ்கல்.
உங்களுக்கு என் மேலையும் எங்க அண்ணன் மேலையும் மரியாதை இருக்குது உண்மைன்னா தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
மரியாதை இருக்கிறதுனால தான் சொல்றேன். இவன் என்ன பேசுனா
ப்ளீஸ் போயிடுங்க.
அக்கா அக்கா அன்னைக்கு மோகன் டாக்டருக்கும் சம்பத் அண்ணனுக்கும் சண்டை வர்றதுக்கு காரணமே அந்த மோகன் டாக்டர் தான். பாவம் சம்பத் அண்ணன், நீங்கள் தான் அவரை திட்டிட்டீங்களே. ஏன் ருக்கு, அன்னைக்கு என்ன நடந்தது? அன்னைக்கு
அவங்கள மட்டும் அக்கான்னு கூப்பிடுற, என்ன மாமான்னு கூப்பிட மாட்டேங்கிற?
நீங்க அந்த அக்காவை கட்டிக்க போறவரா?
இல்லையே, சின்ன வீடா வச்சுக்க போறவன்.
டேய், என்னடா சொன்ன?
ஏய் யார் ராஸ்கல், யார் மேல கை வைக்கிற நீ?
யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? நீ டாக்டரா இருந்தா அது உன்னோட.
ஆ தேடுற ஏய்.
யாரை பார்த்து என்னடா வர சொன்ன?
I'm sorry Sampath, உங்களை சரியா புரிஞ்சுக்காம நானும் தப்பா பேசிட்டேன். உங்களை நேர்ல பார்த்து மன்னிப்பு கேட்டாதான் என் மனசு ஆறும்.
நீங்க
என்ன எதிர்பார்க்கலல்ல?
இல்ல, வாங்க, உள்ள வாங்க. பார்த்து மெதுவா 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 வாங்க.
மல்லிகா, நீ கொஞ்சம் இருமா.
உட்காருங்க.
இருக்கட்டும்.
நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், என்ன பார்க்க வந்திருக்கீங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு தோணுது.
உண்மைதான். அன்னைக்கு உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோவமா பேசிட்டேன். அதுக்காக மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன்.
மன்னிப்பா? எதுக்கு? நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டதே போதும்.
இல்லைங்க, நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்கன்னு நினைச்சு உங்களை ரொம்ப அலட்சியமா பேசிட்டேன். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கூட நான் கேட்கல. ரொம்ப கோவமா பேசிட்டேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் பண்ணது தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன். அதுக்காக தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன்.
இல்லைங்க, அந்த மோகன் இது வரைக்கும் என்னை எவ்வளோ தடவை இன்சல்ட் பண்ணியிருக்கான். அப்பெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். அப்புறம் உங்களை என்ன வார்த்தை பேசிட்டான்?
தெரியும், அவன் என்னை பத்தி தப்பா பேசினான். அதுக்காக தான் நீங்க அவனை அடிக்க போனீங்க. எல்லாம் எனக்கு தெரியும். ஆமாங்க, அன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் அங்கிருந்த சின்ன பொண்ணு ருக்கு என்கிட்ட சொல்லிட்டா. உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? என்ன ஒருத்தன் தப்பா பேசிட்டான்றதுக்காக நீங்க ஏன் துடிக்கணும்? நான் ஆஃப்டர் ஆல் உங்க பாஸோட தங்கச்சி, அவ்வளோதானே? என்ன நன்றி உணர்வா? பரவாயில்ல சொல்லுங்க. நன்றி கடன் தானே?
இல்லைங்க, அதுக்கும் மேல வேற என்னவோ இருக்கு. அதை எப்படி சொல்றதுன்னு தான் தெரியலைங்க.
சரி, உங்களுக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லுங்க. எனக்கு டைம் ஆச்சு, நான் வரேன். மல்லிகா.